உடலுறவு கொள்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது. தலைவலி, காய்ச்சல் என்று அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டியதிருக்காது. உடலுறவு கொள்ளும் பெண்களுக்கு பாலுறவு வேட்கை அதிகரிக்கிறது. பெண்ணுறுப்பில் வழுவழுப்பு தன்மைக்கும் இரத்த ஓட்டத்திற்கும் விரிந்து கொடுக்கும் தன்மைக்கும் காரணமாகிறது. பெண்களின் இடுப்பு தசைகளுக்கு நல்ல பயிற்சியாக அமைகிறது. உச்சம் அடையும் போது ஏற்படும் சுருக்கம் மற்றும் விரிந்து கொடுத்தல் தசைகளை மேலும் வலுவுள்ளதாக ஆக்குகிறது. உடலுறவின் ஒவ்வொரு நிமிடங்களிலும் ஐந்து கலோரிகள் எரிக்கப்படுகிறது. உங்கள் இதய துடிப்பை தூண்டிவிடுகிறது. பல்வேறு தசைகளுக்கு வேலை கொடுக்கிறது. இரத்த அழுத்தத்தை சீராக வைக்கிறது. இதய நோய் வரும் வாய்ப்பை பாதியாக குறைக்கிறது. உடலுறவில் உச்சத்தை எட்டும் போது தலைவலி, மூட்டுவலி, தசை பிடிப்பு போன்ற உடல் வலிகளை குறைக்கிறது. நாட்பட்ட முதுகுவலி, கால் வலிகளுக்கு நல்ல தீர்வாக உடலுறவு அமைகிறது. உடலுறவு உச்சம் எய்திய பின்னர் நல்ல தூக்கம் வர காரணம் புரோலாக்டின் என்கிற ஹார்மோன் வெளியாவது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். உங்கள் துணையோடு நெருக்கமாக இருத்தல், கட்டி அணைத்தல், தொட்டு பேசுதல், அடிக்கடி உறவு என்று நெருக்கமாக இருந்தால் மனதில் பதட்டம், இறுக்கம் குறைகிறது. நல்ல மனநிலையில் இருக்க உதவுகிறது. எனவே இரவு நேரத்தோடு படுக்கையறைக்கு செல்லுங்கள். இன்பமாய் உங்கள் துணையுடன் இரவு பொழுதை கழி.